மக்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னா வெஜிடபிள் சாதம் பாருங்கள். அடுத்தது பச்சடிங்க, ரெண்டு தான் செஞ்சு வச்சுட்டு போயிருக்கா. ஆமாம், இது ஞாயிற்றுக்கிழமை வச்ச மீன் குழம்பு. பழசெல்லாம் வீணாக்கக்கூடாது, அதனால் அது அப்படியே இருக்குது.
சூடு பண்ணீங்களா?
என்னத்தம்மா?
புளிங்க அந்த குழம்பு அப்படியே தான் வச்சுருக்க போகுது அது.
இந்த வாரேன், சூடு தான் பண்ணலை போல இருக்குது.
என்ன அது?
இங்கே மீன் குழம்பு சூடு பண்ணலை, அதனால் குழம்பே சூடு பண்ணலாம். வேறு அந்த பர்னர் டொப்போ டொப்போங்குது. இப்படி பண்ணாலே பர்னர் போயிடும்.
வேற எங்கே இருக்குது?
என்ன மேலே இருக்க அடுப்பே மாற்றணும்.
பர்னர் எங்கேயே இருக்குங்க. அடுப்பு இருக்கா?
ம், இருக்கு மேலே.
என்ன போடு? அதான் சரியில்லைன்னு சொன்னேன்.
அதெல்லாம் இல்லை, டீப்பை கலட்ட முடியல. அந்த இது மாட்டுறது கப்பு சரியில்லைன்னு சொன்னா அவகிட்ட அந்த கப்பு சரியில்லாதனால தானே அதை மாட்டாமல் போய் இதில் மாற்றணும்.
ஏன் குடத்தை தூக்கி பிரிட்ஜ் மேலே வச்சிருக்கீங்க?
என்னத்த?
குடத்தை.
நான் தான் கீழே கிடக்குன்னு தூக்கி வச்சேன். வெயிட் இல்லாத தானே.